Welcome guys, நம்ம இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் நிறைய வகையான பாலங்கள்லாம் கட்டிருப்பாங்க. ஒரு சில பாலங்கள் தண்ணிக்கு மேலே கட்டியிருப்பாங்க, ஒரு சில பாலங்கள் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலேயே கட்டியிருப்பாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வேர்ல்டு most dangerous bridge அப்படின்னு சொல்ல போகிற அஞ்சு பாலங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் தான் நாம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது காரிக் ஏர் ரேட் ரோப் bridge அப்படின்னு சொல்லப்படுற இந்த bridge எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்தர்ன் ஐலாண்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த bridge பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு சின்ன ஐலாண்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பிரிட்ஜை உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது மீட்டர் கொண்ட இந்த சஸ்பென்ஷன் bridge பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்கே இருக்க மீனவர்களாலே கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிட்ஜில் ஒரு நாளைக்கு ஐநூறு பேருக்கு மேலே கிராஸ் பண்ணி போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் அங்கே இருக்கிற லோக்கல்ஸ் மட்டும் தான் கிராஸ் பண்ணி போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நிறைய விசிட்டர்ஸும் இந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே வர விசிட்டர்ஸ் எல்லாருமே வெறும் பிரிட்ஜை மட்டும் தான் பார்க்கறதுக்கு இங்கே வராங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஐலாண்டையும் பார்க்கறதுக்காக தான் வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இந்த bridge முழுக்க முழுக்க ரோப்பாலேயே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முழுசாவே ரோப்பாகவும் அது மட்டும் இல்லாமல் நடு நடுவில் விட்டு நடக்கிறதுக்காக கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணுன்றதுக்காகவும் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்பர் டூ, டெரிஃப் bridge அப்படின்னு சொல்லப்படுற இந்த bridge எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாண்டு தாங்க இருக்குது. இந்த பிரிட்ஜை பற்றி சொல்லணும்னா ரொம்ப சூப்பரான bridge, ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த bridge வந்து ரொம்ப ஆபத்தான இடத்துல தான் இருக்குன்னு சொல்லணும். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய ரோப் கார் இருந்தாலும் இந்த இடத்த அட்வென்ச்சர் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இந்த bridge மேலே தான் நடந்து போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த bridge பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இந்த இடத்துக்கு எத்தனை பேர் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மில்லியன் பேர் வந்து இந்த பிரிட்ஜை வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வர விசிட்டர்ஸ்னால இங்கே இருக்கிற மக்களுக்கும் காசு வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புளுக்கும் வந்து நிறைய ஒர்க்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே வர விசிட்டர்ஸ்னால அங்கே இருக்கிற மக்கள் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு வரவங்க வந்து பணத்தை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு ஃபீட் வந்து உயரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க கடல் மட்டத்திலிருந்து. இந்த bridge பார்த்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஷன் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. இந்த பிரிட்ஜோட லென்த் எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபது மீட்டர் அளவுக்கு இதோட லென்த் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு இந்த இடத்துல ரோப் கார் யூஸ் பண்ணாலும் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் வேணும் அப்படின்றதுக்காக இந்த பாலத்தை மேலே நடந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
நம்பர் த்ரீ, விட்டிம் ரிவர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த bridge பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப பயங்கரமான டேஞ்சரான bridge ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த bridge க்கு ரெண்டு பக்கமும் நார்மலாக இருக்கிற பாலங்கள் மாதிரி சப்போர்ட்டெல்லாம் கிடையாது. இந்த bridge பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான bridge ன்னு எல்லாருமே சொல்கிறதுக்கான காரணம் இது ஃபுல்லாகவே ஓப்பனாக இருக்கும். இது மேலே ஒரே ஒரு கார் மட்டும்தான் போக முடியும். வரவும் ஒரே ஒரு கார் மட்டும்தான் வர முடியும். ஒரே நேரத்தில் ரெண்டு காரும் போக முடியாது, ரெண்டு காரும் வர முடியாது. அப்படி இருக்கிற இந்த bridge மேலே நிறைய மக்களை ஏன் ட்ராவல் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு இது ஒரே ஒரு வழி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த bridge வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவையும் சைபீரியாவையும் இணைக்கிறது தான் இந்த பிரிட்ஜோட வேலையே. அதாவது நடுவில் இருக்கிற அந்த தண்ணியை கடந்து போகணுன்னா இந்த பாலத்து மேலே தான் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த bridge எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யாவில் தான் இருக்குது. இந்த bridge மேலே நார்மலாக ஒரு டிரைவர் ஓட்டிகிட்டு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. நார்மலாக ஓட்டுற டிரைவர் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் இருபது நிமிஷம் இந்த பிரிட்ஜை கடக்கிறதுக்கு எடுத்துப்பார். இதே ஒரு ஸ்கில்டு டிரைவராக இருந்தாருன்னு வச்சுங்க, அவர் கிட்டத்தட்ட த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த பிரிட்ஜை வந்து கடந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலே இங்கே வரவங்க வந்து அங்கே இருக்கிற நல்ல ஸ்கில் டிரைவர்கிட்ட தான் வண்டி கொடுத்து ஓட்ட சொல்லுவாங்க. அவர் தான் ஈஸியாக எடுத்துகிட்டு போய் அந்த பக்கம் விடுவாராம். அது மட்டும் இல்லாமல் இந்த bridge வந்து அடிக்கடிக்க வாட்டர் அதிகமாக வரத்தொட்டு இந்த bridge அப்பப்போ டேமேஜ் ஆகிடும். அடிக்கடிக்க வந்து இதை ரீபில்டு பண்ணிக்கினே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. Number four, Capilano suspension bridge. இந்த bridge எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கனடாவில் தான் இருக்குது. இந்த bridge பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நடுவில் ஒரு கேப்பிலினோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரிவர் ஓடிட்டு இருக்கும். அந்த ரிவருக்கு மேலே தான் இந்த பிரிட்ஜை கட்டிருப்பாங்க. இருந்தாலும் இந்த ரிவர் வந்து ஒரு கவர்மெண்ட் கட்டிச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போதில் ஒரு ப்ரைவேட் ஆள் தான் ஒருத்தர் கட்டி வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா மக்கள் எல்லாம் பார்க்கணுன்றதுக்காகவே இதை டிக்கெட் போட்டு இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த பிரிட்ஜை இங்கே கட்டினாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்பிலினோ ரிவருக்கும் அந்த பக்கம் இருக்கிற கொலம்பியாவுக்கும் இந்த ஒரே ஒரு வழியினால தான் கடந்து போக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தரை வழியாகவும் இருக்குது. இருந்தாலும் இந்த பாலத்து மூலியமாக பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கிராமங்களும் ஈஸியாக கடந்து போகிறதுக்காக இந்த பிரிட்ஜை கட்டினாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வருஷத்துக்கு one point two million visitors வந்து இந்த இடத்துக்கு வந்து போகிறாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த bridge தரையிலேருந்து எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது ஃபீட் வந்து தரையிலேருந்து மேலே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதோட ஓவரால் லென்த் இந்த bridge எவ்வளோ லென்த்துக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது அடி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெறும் இந்த இடத்துல வெறும் கொலம்பியாவுக்கும் கனடாவுக்கும் மட்டும்தான் போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா விசிட்டர்ஸ் எல்லாருமே இப்போ வந்து இங்கே இருக்கிற இயற்கை காட்சிகளை ரசிப்பதற்காகவே தான் வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இவ்வளோ ஹைட்லேருந்து பார்த்தோம்னா என்டையர் ஃபாரஸ்ட்டுமே வந்து சூப்பராக விஷுவலாக தெரியும் அப்படின்னு சொல்ல தொட்டு எல்லாருமே வந்து இந்த இடத்த வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
Number five, Royal George bridge. இந்த பிரிட்ஜை பற்றி சொன்னோம்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பிரிட்ஜை பற்றி. ஏன்னா இந்த bridge வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. யூஎஸ்ஏல இருக்கிற இந்த bridge பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாம் வருஷம் வந்து இதை கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்ஜும் வந்து ஒரு சஸ்பென்ஷன் bridge அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இது ஹெவி லோடு bridge அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது மேலே எவ்வளோ லோடு கொண்ட வண்டியை கூட ஈஸியாக ஓட்டிகிட்டு போகலாம். ஏன்னா இது தாங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த bridge எப்படி கட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹுட்டும் ஸ்டீலும் சேர்ந்த கலவை தான் இந்த bridge அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா இதில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வுட்டுகள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த இடத்துல வந்து ஒரு ரோப் கார் தயார் பண்ணி இதுலேயே கூட ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மக்கள் எல்லாருமே இந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்றத தொட்டு எல்லாருமே இந்த bridge மேலே நடந்தே தான் போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். இது உங்கள் Tamil Social Facts. பாய்.